மின்னி யானைக்கும் அதன் சிறிய கனவும் கதை கேட்கலாமா? ஒரு பசுமைக் காட்டில் மின்னி என்ற சிறிய யானை இருந்தது. மின்னி இன்னும் குட்டிச் சின்ன யானைதான். ஆனால் அவளுக்கோ ஒரு பெரிய கனவு. அவளுக்கு ஒரு நாள் வானத்தில் பறக்கணும். அவளது அண்ணனும் அப்பாவும் அம்மாவும் சிரித்தார்கள். யானைகள் பறக்க முடியாது மின்னி என சொன்னார்கள். ஆனால் மின்னி ஒருபோதும் விடாமல் இருந்தாள். அவள் பட்டாம்பூச்சிகளை, காகங்களை, குருவிகளைப் பார்த்து ஈர்க்கப்படுவாள். எப்படி பறக்கிறீங்க என்று கேட்டாள். ஒரு நாள் பட்டாம்பூச்சி பெல்லா சொன்னாள், நீ பறக்க முடியாமல் இருக்கலாம், ஆனால் கனவிலெல்லாம் செய்யலாம். அந்த இரவு மின்னி தூங்கும் முன் வானத்தைப் பார்த்தாள். கண்களை மூடினாள். அவள் கனவில் என்ன நடந்தது தெரியுமா? அவள் ஒரு பெரிய ராக்கெட்டில் ஏறினாள். வானத்தில் மேகங்களுக்கு இடையே பறந்தாள். பறவைகள் கூட வியந்தன. யானையா பறக்குது என அசந்து பார்த்தன. மின்னி சந்தோஷமாக புன்னகையுடன் பறந்தாள். நிலவைத் தொட்டாள். நட்சத்திரங்களுடன் ஆடினாள். அவள் கனவில் பறந்ததும் நிஜ வாழ்க்கையில் அனைவரும் சொன்னார்கள், மின்னி, நீ பறக்கவில்லை, ஆனால் நீ எங்களை எல்லாம் உயரமா யோசிக்க வைத்தாய். இதிலிருந்து என்ன தெரிகிறது? நம் உடல் முடியாமல் இருந்தாலும் நம் மனசு எப்பவுமே உயர பறக்க முடியும். கனவுகளுக்கு எல்லையில்லை.